ஆக்கையால் பயனன் அருங்கோயில் வலம் வந்து கூக்கையால் அட்டி போற்றியனாலை வாக்கையால் பயனன்.
கால்களால் பயனேன் கரைகண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் ஏன்.
குற்றாரார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனெல்லாம் நம குற்றாரார் உளரோ.
இருமாந்து இருப்பன்களோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏத்தத்தின் சேவடிக்கு சென்று இருமாந்து இருப்பன்களோ.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனோ தேடி தேடி உணாதேவன் என்னுடனே தேடி கண்டு கொண்டேன்.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனோ தேடி தின உன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசர் பொன்னார் திருவடி மலரடிகள். எம்பெருமான் நம்பி ஆரூரன் பொன்னார் திருவடி மலரடிகள். 63 நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலரடிகள். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குழவனார் கடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் விரிபொய்சூழ் கொன்றையர் விரமின்றர் கடியேன்.
அம்மானுக்காலே.
மலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தர் கடியேன் ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன்.
மலைமலிந்த திருநம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலியந்தன் அடியார்க்கும் அடியேன்.
மலைமலிந்த தோல்வள்ளல் மானக்கஞ்சாரன் கெஞ்சாத வாய்தாயன் அடியார்க்கும் அடியே.
மலைமலிந்த குணமங்கை காணாக்கு கடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காலே.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கு உரித்தீர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருகுறிப்பு கொண்டாட்டம் அடியார்க்கும் அடியேன்.
மெய்மையே திருமேனி வழிபாடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதால் மழுவினால் எரித்த.
அடியந்தி பெருமானுக்கடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காலே.
திருநின்ற செம்மையை செம்மையாக கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குணசந்தன் அடியார்க்கும் அடியே பெருமிழைக்கும் குறும்பர்க்கும் பெரியர்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒளிபுனசூர் சாத்தமங்கை நீலநக்கர் கடியே.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காலே.
வம்பர வரிவண்டு மணனார மலரோ மதுமலர் கொன்றைய அடியாளால் பேண.
எம்பீரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏகர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பீரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கு மூக்கருக்கும் அடியே.
அம்பாரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே.
பார்க்கொண்ட வனமழையால் உமைபங்கன் கடலே மறவாது கல்லெறித்த சாக்கியர்க்கும் அடியே.
சீர்கொண்ட புகழ்வல்ல சிறப்புரைக்கும் அடியே செங்காட்டை குடிமேய திருத்தொண்டர் அடியே.
கார்கொண்ட கொடகைட்டு வாருக்கும் அடியே கடற்காய் கணநாதன் அடியார்க்கும் அடியே.
ஆர்கொண்ட வேற்கூட்டன் குழந்தை கொண்டடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் பொய்கருள் சுஞ்சிய புகச்சோழர் அடியே.
மெய்யடியான் நரசிங்க முனியர்க்கும் அடியே திருச்செந்தூர் கடனாதை ஹரிபக்தர் அடியே.
கைத்தடித்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியேன் கை சக்தி வரிஞ்சியர்கோன் அடியார்க்கும் அடியே.
ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே.
கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியே.
நெறிகொண்ட சிந்தையான் நெய்வேலி வந்த நின்ற சீர்கடமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் இருளகட்டும் ஜோதி தொன்மையிலே வாயெல்லாம் அடியார்க்கும் அடியே.
அரைகொண்ட வேல்நம்பி முனியார்க்கும் அடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே.
கடசூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்ட சிங்கன் அடியார்க்கும் அடியே.
மனசூழ்ந்த தானம்பி இடரளிக்கும் தந்தை மன்னவனாம் பெருந்தன்மை அடியார்க்கும் அடியே.
உடசேர்ந்த புலியாதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மன வைத்த புகத்துணைக்கும் அடியே.
அறசூழ்ந்த வேல்நம்பி பொற்பொழிக்கும் அடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் வந்தார்கள் எல்லாருக்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீட்டுவார் அடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடிசாட்டார் அடியார்க்கும் அடியே ஆரூரில் ஆரூரில் அம்மானுக்காளே.
மன்னிய சீர் மரணாவன் நின்ற ஒரு பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
தென்னவனா உலகாண்ட செங்கனார்க்கடியே திருநீல கண்டத்து பரமனார்க்கடியே.
என்ன மரன் அனடியே அடைந்திட்ட சடையன் இசனானி காதலன் திருநாவலூர்கோன்.
அன்னவனாம் ஆரூரில் அடிமை கேட்டுப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பாராவாரே.
அன்னவனன் ஆரூரன் அடிமை கேட்டுப்பார் ஆரூரில் அம்மான் அன்பராவாரே. சிவா திருச்சிற்றம்பலம். 63 நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலடிகள். நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடி மலடிகள். தனிலபுரி சித்தர்கள் குருமார்கள் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலடிகள். அடிமுடி சித்தர் பொன்னார் திருவடி மலடிகள். உண்ணாமலை அம்மனுடைய அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலடிகள். எட்டாம் திருமுறை திருவாசகம் கொடுத்துருங்க.
அம்மா எல்லாருக்கும் அந்த சுக்கு காப்பி கொடுத்துரு, சூடு ஆறட்டும்.
அவன் எட்டாம் திருமுறை ஆரம்பிக்கிறது, அதுக்குள்ள சுக்காப்பி குடிச்சிருங்க.
குடிச்சிடுறீங்களா? ஏன்னா எல்லாருக்கும் தொண்டை.
டைம் ஆகுதுன்னே இருக்குது.
ஏ.